இந்தியாவில் இப்படி ஒரு படமான ரசிகர்கள் எல்லாரையும் ஆச்சரியத்திலையும் எதிர்பார்ப்புலையும் மூழ்கடிச்சிருக்கு கமல்ஹாசன் அவர்கள் நடிப்பில் வெளிவர போகிற Kalki 2898 AD திரைப்படத்தோட ட்ரெய்லர். அறிவியலும் புராண கதையும் கற்பனையும் கலந்து உருவாகி இருக்கிற இந்த திரைப்படம் மகாநதி படத்தை டைரக்ட் பண்ண டைரக்டருடைய டைரக்ஷன்லையும் ஸ்கிரீன் பிளேலையும் ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பிரபாஸ், அமிதாப் பச்சன், கமல்ஹாசன், பசுபதி, தீபிகா அப்படின்னு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. 630 கோடிக்கு மேல பட்ஜெட். 2020 ஸ்டார்ட் பண்ண ப்ராஜெக்ட் இப்போ ஜூன் 27 ரிலீஸ் ஆக போகுது. அது என்ன Kalki 2898 AD அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருந்துச்சு. கிட்டத்தட்ட 874 வருஷத்துக்கு பின்னாடி என்ன நடக்கும், நம்ம உலகம் ஃபியூச்சர்ல எப்படி இருக்கும், நம்ம கையில் இருக்கக்கூடிய கேட்ஜெட்ஸ்லாம் எப்படி இருக்கும், நம்ம எந்த மாதிரியான மனிதர்களாக வாழ்ந்துட்டு இருப்போம், நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்ன அப்படின்னு எல்லாத்தையும் ரொம்பவே தத்ரூபமாக காட்டியிருக்காங்க இந்த ட்ரெய்லரில். ட்ரெய்லரில் பார்க்கும்போதே ஒருவேளை ஃபியூச்சரில் இப்படி தான் இருக்குமோ அப்படின்னு உள்ளுக்குள்ள நமக்கு கண்டிப்பாக ஒரு பயம் வரதான் செய்யுது. எப்பயோ ஒரு நாள் இந்த உலகம் அழிய போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் ஃபியூச்சரில் நம்ம உலகம் அழியும் போது இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு ஒரு கதையாக நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக உள்ளூர ஒரு பயம் வரதான் செய்யுது. அணு உலையா இருக்கலாம், இல்லை நம்ம எல்லாரும் கடைசி நேரத்தில் தண்ணி இல்லாமல், உணவு இல்லாமல், எரிபொருள் இல்லாமல் எல்லாத்துலேயுமே பற்றாக்குறை ஏற்பட்டு உலகம் அழிய போகிற நிலையில மனிதருக்கு மனிதர் சண்டை போட்டுட்டு எப்படி சாக போகிறோம் அப்படிங்கிறத ரொம்ப அழகாவே காட்டியிருக்காங்க. அண்ட் இதில் ரொம்ப அழகான விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. முதல் மற்றும் கடைசி நகரம் காசி அப்படிங்கிற ஒரு விஷயத்த. முதல் அண்ட் கடைசி நகரம் காசினா நம்ம பார்க்கக்கூடிய இந்த காசி தானா, இல்லை வேற ஏதோ நகரத்தை காட்ட போறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்குள்ள இருக்க தான் செய்யுது. ஸோ வெயிட் பண்ணி தான் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ சுப்ரீம் காடா ஒரு வில்லனையும் காட்டுறாங்க. இந்த வில்லனா யார் வரப்போறாரு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதை பார்க்கும் போதே ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் சிஜிலாம் சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கு ஒரு தரமான படத்தை ரசிகர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்ம நீர் வளத்தை பிறர் திருட முயல்ற மாதிரியான கதைக்களமாக இது இருக்கும் அப்படின்னும் சில இடங்கள்ல தெரிய வருது. சாகா வரம் பெற்ற அஸ்வத்தாமன் கதையை நம்ம எல்லா இடத்துலையும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இதுல உண்மையா அவர் வரப்போறாரு. அந்த அஸ்வத்தாமன் கேரக்டர் தான் அமிதாப் அவர்கள் பண்ண போறாரு. ஃபியூச்சர்ல ஒரு உலகம் அழியும் போது ஒரு நகரத்து மக்கள்லாம் எப்படி இருப்பாங்க, எந்த மாதிரியான கஷ்டத்துல அவங்க இருப்பாங்க, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கேட்ஜெட்ஸ் என்ன, அண்ட் அது மட்டும் இல்லாம அவங்க யூஸ் பண்ற வார்த்தைகளை கூட நிறைய மாற்றங்கள் இருக்கு. நம்ம யூஸ் பண்ற காசை கூட யூனிட்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. ஒரு பவுண்டி ஹண்டரா பிரபாஸ் இருக்காரு. பிரெக்னண்டா இருக்கக்கூடிய தீபிகா படுகோன், ஒரு உயிரை கொல்றதுக்காக ஒரு கேங்கு, காப்பாத்த ஒரு கேங்கு. அப்போ பிறக்க போறது யாரு? அவ்வளோ ஸ்பெஷலா ஒருவேளை கல்கி தான் பிறக்க போறாரோ அப்படின்னு நமக்கு நினைக்க தோணுது. ஸோ தீபிகா படுகோன் வயிற்றுல வளர்ற குழந்தைய அழிக்கிறது தான் இந்த கதையா, இல்லை அதை காப்பாத்துறது தான் இந்த கதையா அப்படின்னு நினைக்க தோணுது. இவ்வளோ பிரச்சனை இந்த குழந்தைக்காக தானா அப்படின்னு தீபிகா ரொம்ப சோகமாக கேட்கும் போது அண்ட் டெரிஃபிக் லுக்கில் நம்ம கமலஹாசன் வரும்போதும் அப்பா அல்லு விட்டுருது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம கமலஹாசன் அவர்கள் சொல்கிற டைலாக் மாதிரி வேற உலகம் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அந்த உலகம் எப்படி இருக்குன்னு. ஒரு பக்கம் அமிதாப் அவர்கள் இந்த குழந்தையை காப்பாத்துறதுக்காக போராடுறாரு அஸ்வத்தாமனா. ஒரு பக்கம் பிரபாஸ் இந்த குழந்தைய அழிக்கிறதுக்காக காசெல்லாம் வாங்கிட்டு வர தீபிகாவை தூக்குறதுக்காக வராரு. இதுல யார் ஜெயிக்க போறா? ஒருவேளை அஸ்வத்தாமன் இறந்து பிரபாஸ் இந்த மாதிரியான குழந்தைய காப்பாத்தியே ஆகணும்னு ஒரு நல்ல மாதிரி மாறிடுவாரா, இல்ல வில்லனா தான் இருக்க போறாரா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் எனக்குள்ள ஓடிட்டு தான் இருக்கு. எப்படியோ கமல்ஹாசன் அவர்களுடைய 2898 இந்த திரைப்படம் ரொம்ப சூப்பரா, ஃபியூச்சரிஸ்டிக்கா, ரியலிஸ்டிக்கா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு மிரட்டி இருக்கு. நீங்க இந்த படத்தோட ட்ரெய்லரை பாத்துறீங்களா? உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கண்ணம்மா கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நானும் இந்த படத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களை எத்தனை பேர் வெயிட் பண்றீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க.